என்ன?
ஆனால் என்னை பொறுத்த மட்டும் அது எந்த சமூகத்தை சார்ந்தவங்க படுகொலை செய்யப்படுறதும் அது வந்து தவறுங்கிறத தான் நான் சொல்ல வரேன். அது ஏன் ஜாதிக்காரன் செத்து போயிட்டா ஐயையோன்னு நான் அழுகுறதும், மற்ற ஜாதிக்காரங்க செத்து போயிட்டா ஆகான்னு சொல்லி கொண்டாடக்கூடியவன் நான் கிடையாது. எங்களை பொறுத்த மட்டும் தேவையில்லாத சமுதாய ஜாதிய ரீதியாக கலவரங்கள் நடக்கக்கூடாது. காவல்துறை அதுக்கு சரியான முறையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். காவல்துறை நினைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி ஜாதி ரீதியான படுகொலைகளை கண்டிப்பா தடுக்க முடியும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. காவல்துறை தான் முன் வரணும். தமிழக இப்ப திருநெல்வேலி மாவட்டத்திலலாம் மாவட்ட ஆட்சியர் நினைச்சாலே அதை தடுத்து நிறுத்த முடியும். ஒரு கொலை வழக்கில் இருக்கக்கூடிய கொலையாளிகளுக்கு நீதிமன்றம் மூலமா விரிவா தண்டனை வாங்கி கொடுக்கலாமே, கேஸை விரிவா நடத்த சொல்லலாம். அது மூலியமா அந்த கொலை கொலைகள் தடுக்கப்படலாம்ல. வர இப்ப எங்க நாடார் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தினால குரல் கொடுக்கணும். ஐயா சபாநாயகர் எங்க ஐயா தான், அப்பா ஒன்னாச்சு. அவங்கெல்லாம் அங்க ஒரு அந்த சட்டமன்றத்தையே நடத்தக்கூடியவர்கள். அவங்க அங்க சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க கிட்ட இந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் இவ்வளவு தலைவர்கள் எல்லாம் நாட்டுக்காக போராடினவங்களா இருக்காங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஐயா ம. பொ. சிவஞானம் அவர்களோட பிறந்த நாள். இன்னைக்கு சென்னை நம்ம தமிழ்நாட்டோட இருக்கு அப்படின்னா அதுக்கு மூல காரணமா பாடுபட்டவர் ஐயா. திருத்தணியை சுத்தி ஒரு இருநூத்தி எழுபது கிராமங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதுக்கு பாடுபட்டவர் ஐயா ம. பொ. சிவஞானம் அவர்கள். அவர்களுக்கு வந்து மணிமண்டபங்கள்லாம் வேணும்னு சொல்லி நாங்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அரசாங்கம் செவி சாய்க்க மாட்டேங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் ஐயா நம்ம இந்த களக்காடு, நம்ம திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் பேருந்து நிலையம் புதுசாக வச்சிருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு நகராட்சி தலைவர்கள்லாம் ஒரு தீர்மானம் நாளைக்கு போட போறாங்களாம். என்னன்னு டாக்டர் கலைஞரோட பேரை வைக்கணும்னு சொல்லி. டாக்டர் கலைஞருக்கும் களக்காட்டுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? களக்காடு யார் ஏரியா? அவருக்கு வைக்கணும்னா திருவாரூர்ல வைக்க வேண்டியதானே. திருவாரூர்ல புதுசா ஒரு ஸ்கீமை உருவாக்குங்க, புதுசா ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டுங்க, புதுசா கூட ஒரு ஏர்போர்ட்டை உருவாக்குங்க, அது கலைஞர் பேரை வைங்க. களக்காட்டுல வந்து கலைஞர் பேரை வைக்கணும்னு சொன்னா நாங்க எப்படி ஏத்துக்குவோம்? அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் களக்காடு புதிய பேருந்து நிலையத்துக்கு ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன்.